ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி பதினெட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை எழுந்த தூரிகை யோகி சமையலறைக்குள் வரும் முன் பாதி வேலைகளை முடித்திருந்தாள். அறக்க பறக்க அவள் வேலைகளை கவனித்துக் கொண்டிருக்க அவள் அருகில் வந்தவன் அவள் இடையை சுற்றி வளைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டு, குட் மார்னிங், கோபமெல்லாம் தீர்ந்துருச்சா என்று கேட்டான். அவனை தள்ளிவிட்டவள், நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? புது வீட்டுக்கு போறத பத்தி கேக்குறியா? ஆமா தூரிகை, இந்த வீடு உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, வேற வீடு பாக்குறேன். ஆனா உனக்கு நம்ம சார் கொடுத்த வீட்டுக்கு நான் வரணும்னு சொன்னா என்னால முடியாது. இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா சார் சொன்ன மாதிரி மழை வந்துட்டா பிரச்சனை தான். அப்படின்னா சரி, நான் வேற வீடு பாக்குறேன். வேற வீடு எதுக்குங்க? அதுக்கு வாடகை கொடுக்க வேண்டாமா? அத நான் பாத்துக்கிறேன் தூரிகை. அது எப்படிங்க சரியாகும்? கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துதான் ஒவ்வொரு விஷயங்களையும் திட்டம் போட்டு செயல்படுத்தணும். தேவையில்லாத செலவுகளை ரெண்டு பேருமே தவிர்க்கணும். வேற ஒரு வீடு பாக்குறதா இருந்தாலும் இந்த வீட்லயே குடியிருக்கிறதா இருந்தாலும் அது தேவையில்லாத செலவு தான். கம்பெனி குடுக்கற வீட்டுக்கு போயிட்டா இந்த வீட்டுக்காக நம்ம வாடகை கொடுக்கற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கூட நமக்கு மிச்சம் வரும். அதையே நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க. தூரிகை, இந்த விஷயத்துல மட்டும் என்னை என்னுடைய விருப்பத்துக்கு விட்டுடு பிளீஸ். முடியாதுங்க, நான் எனக்காக பேசல, நமக்காக பேசிட்டு இருக்கேன். தூரிகை, இந்த விஷயத்தை விட்டுடலாம். பேசி தேவையில்லாம சண்டையை வளர்க்க வேண்டாம். இதை தவிர வேற எதையும் நான் பேச தயாரா இல்ல. அவன் கோபமாக வெளியே சென்று விட அவளும் வேலைகளை முடித்துவிட்டு குளித்து தயாராகி வந்து விட்டாள். அவனும் தன் பைக் கீயை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு வர, தேவையில்லை, நான் காரை வர சொல்லியிருக்கேன், கார்லயே ஆபீஸ் போறேன், நீங்க எனக்காக கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்ல. தூரிகை பிளீஸ். வெளியே காரின் சத்தம் கேட்டது. கார் வந்துடுச்சு. தன் பேகை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டவள் கிளம்பிவிட்டாள். கோபத்தின் உச்சத்தை தொட்டவன் டீப்போ மீது இருந்த பொருட்களை எல்லாம் தட்டி எறிந்தான். இன்னும் இரண்டு நாட்கள் ஓடிவிட்டது. இரவு வேலை முடிந்து வரும் யோகிக்கு ஏதாவது சமைத்து மேஜை மீது வைத்துவிட்டு அவள் தூங்கி விடுவாள். கதவை வேறு உள்ளே தாழிட்டும் கொள்வாள். அதனாலேயே இந்த இரண்டு நாட்களும் அவளிடம் பேசும் ஒரு வாய்ப்பு கூட அவனுக்கு அமையவில்லை. என்றோடு யோகியின் விடுப்பு முடிகிறது. காலை எழுந்து அவன் சமையல் அறைக்கு வரும்போது பாதிக்கு மேல் வேலைகளை அவள் முடித்து விட்டாள். இருவரும் இணைந்து வேகமாக வேலைகளை முடித்து விட்டனர். துருகி, நானும் ஆபீஸ் வரணும்ல, இன்னைக்கு கோபியை வரவேண்டான்னு சொல்லு. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. தன் மீது அவளுக்கு இருக்கும் கோபம் இன்னும் அதிகமாகி இருப்பதை அவனால் உணர முடிந்தது. இந்த இரண்டு நாட்களும் அவள் அவனை தன்னிடம் நெருங்க விடாமல் இருந்தும் அவன் இறங்கி வராததுதான் அவள் கோபத்தை அதிகமாக்கி இருந்தது. நேற்று வரை காலை உணவையும் முடித்துக் கொண்டு அவன் எடுத்து வைத்த மதிய உணவையும் எடுத்து சென்றவள் இன்று சாப்பிடவும் இல்லை. அவன் எடுத்து வைத்த மதிய உணவை எடுத்துக் கொள்ளவும் இல்லை. நீ சாப்பிடலையா?
காரின் சத்தம் கேட்டது. கோபி என்ன வர வேண்டான்னு சொன்னேனே, நீ போன் பண்ணி சொல்லலையா? அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. பேகை எடுத்து மாட்டிக்கொண்டாள். மதிய சாப்பாடு எடுத்துட்டு போ தூரிகை. அதற்கும் அவள் பதில் கூறவில்லை. சென்றே விட்டாள். அவளுக்கான காலை உணவு, மதிய உணவு, அவனுக்கான உணவு அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அவனும் அலுவலகம் கிளம்பிவிட்டான். அவன் அலுவலகத்தை அடையும் போது அப்போதுதான் காரை பார்க் செய்துவிட்டு காரில் இருந்து வெளியே இறங்குகிறான் கோபி. அவனை கண்டதும் குட் மார்னிங் சார் என்றவன் அவன் அருகில் வந்து கார் கீயை நீட்டினான். இனிமே இது உங்க வேலை சார் என்றான். Thank you Gopi. அஞ்சு நாள் என்னுடைய வேலையை நீங்க பாத்திருக்கீங்க சார். அதுக்கு thanks எல்லாம் சொல்ல வேண்டாம். அதுக்கான சம்பளம் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. சார் அக்கௌண்ட்ல போட்டிருக்காரு. சிரித்தபடியே கோபி கூற, ஆனாலும் நன்றி சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா? இருவரும் பேசியபடியே அலுவலகத்திற்குள் வந்தனர். டைனிங் ஹாலுக்கு வந்த யோகி தன் உணவை அங்கிருந்த ஷெல்ஃபில் வைத்துவிட்டு தூரிகைக்கு எடுத்து வந்த உணவோடு அவளது அறைக்கு வந்து அவளது அனுமதியை பெற்று உள்ளே வந்தான். லேப்டாப்பில் ஏதோ வேலையாக இருந்தவள் விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தாள். அந்த விழிகளில் கோபம். என்ன வேணும்? எனக்கு எதுவும் வேண்டாம், நீதான் சாப்பிடாம வந்துட்ட. என்ன நீயா? Call me ma'am. Okay ma'am. ஏன் காலையில சாப்பிடல? அது எனக்கும் என்னுடைய கணவருக்கும் இடையில இருக்கிற தனிப்பட்ட விஷயம். அதுல ஒரு எடுபிடியான நீங்க மூக்க நுழைக்கணுன்ற அவசியம் இல்ல. மிகவும் கடுமையாகவே அவனை வார்த்தைகளால் தாக்கினாள் தூரிகை. அந்த அளவு அவளுக்கு அவன் மீது கோபம். அப்படியா? சரி, இத உங்க கணவர் தான் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்து அனுப்புனாரு. அவர் மேல கொஞ்சமாவது பாசம் இருந்தா இத சாப்பிட சொன்னாரு. இரண்டு டிஃபன் பாக்ஸையும் மேஜை மீது வைத்தவன் ஒன்றை நகர்த்தி அவள் முன்னால் வைத்தான். இதுல இட்லி இருக்கு, சாப்பிட சொன்னார். அவர் மேல கொஞ்சமாவது பாசம் இருந்தா நான் இதை சாப்பிடணுமா? அவர் என்னையும் மதிக்கிறது இல்ல, என் வார்த்தைக்கும் மதிப்பு கொடுக்கறது இல்ல. பாசம்ன்றது துளி கூட இல்ல, எல்லாமே வேஷம். அப்புறம் நான் மட்டும் ஏன் அவரை மதிக்கணும், அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும்? இது எனக்கு தேவையில்லை. இதை எடுத்துட்டு போய் அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துருங்க. சாரி மேம், கொண்டு வந்து கொடுக்க சொன்னாரு, கொடுத்துட்டேன். அவன் வெளியே சென்றே விட்டான். அவள் கோபம் இன்னும் இன்னும் அதிகமானது. அவனை இருக்கையில் அமர விடாமல் மாலை வரை அந்த வேலை இந்த வேலை என்று ஆயிரம் வேலைகளை ஒன்றன் பின் ஒன்றாக கொடுத்து கொன்றே விட்டாள். அவனுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. கோபிக்கு இன்று எந்த வேலையும் இருக்கவில்லை. யோகி மீது இருக்கும் காதலில் அவனை அடிக்கடி பார்க்க வேண்டும் என்ற ஆவலில்தான் அவனை அடிக்கடி அறைக்கு அழைக்கிறாள் என்றுதான் அனைவரும் நினைத்தனர். தூரிகை காலை உணவை மட்டுமல்ல மதிய உணவையும் சாப்பிடவில்லை. மாலை அலுவலக வாசலுக்கு அவள் வரும்போது காரின் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருக்கிறான் யோகி. பின் கதவை திறந்து அவள் ஏறி அமர, பிளீஸ் தூரிகை, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, முன்னாடி வந்து உட்காரு. போலாம் டிரைவர், அவள் கோபமாக கூற, ஓகே மேம் என்றவன் காரை ஸ்டார்ட் செய்தான். வீட்டை அடைந்ததும் காரை திறந்து கொண்டு முதலில் இறங்கினாள் தூரிகை. தன் பேக்கில் இருந்த சாவியை எடுத்து வீட்டை திறந்து கொண்டு வீட்டிற்குள் அவள் செல்ல வேகமாக காரை லாக் செய்துவிட்டு இறங்கிய யோகி அதே வேகத்தில் வீட்டிற்குள் வந்தான். தூரிகை அவளது அறையை நோக்கி வேகமாக செல்கிறாள். எட்டி அவள் கரத்தை பிடித்தவன் இன்று எப்படியும் அவள் கோபத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட வேண்டும் என்ற நோக்கோடு அவள் எதிர்ப்புகள் அனைத்தையும் முறியடித்து அவளை தூக்கி கொண்டு வந்து தன் படுக்கையில் போட்டான். கோபமாக படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்தவள், என் அனுமதி இல்லாம என்ன தொட்டீங்க, சத்தியமா அதுக்கப்புறம் என்ன நீங்க உயிரோட பார்க்க மாட்டீங்க. அந்த வார்த்தைகளை கேட்டு அவன் ஆடிப்போனான். அவளது வார்த்தைகளில் கோபம் அல்ல, தன்னை அவன் மதிக்கவில்லையே என்ற வருத்தம் தான் பிரதிபலித்தது. அதிர்ந்து நிற்பவனை பொருட்படுத்தாமல் அவள் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள். இப்போதாவது அவன் இறங்கி வருவான், ஓடி வந்து தன்னை கட்டிக்கொண்டு தன்னை சமாதானம் செய்து புது வீட்டிற்கு செல்ல அனுமதி அளிப்பான் என்றெல்லாம் அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. அவள் மனம் வலித்தது. திரும்பி அவனை பார்த்தாள். அவன் அதிர்ச்சி மாறாமல் அப்படியே நின்ற இடத்திலேயே நிற்கிறான். தன் வார்த்தைகள் அவனை காயப்படுத்திவிட்டது என்று அவளுக்கு நன்றாகவே புரிகிறது. ஆனால் அதையும் தாண்டி இந்த நிலையில் கூட அவன் இறங்கி வரவில்லையே என்ற கோபம்தான் மேலோங்கி நின்றது. கோபமாக தன் அறைக்கு வந்தவள் சத்தமாக கதவை சாத்தினாள். அந்த சத்தத்தை கேட்டு தன் நிலைக்கு வந்தான் யோகி. எங்கே அவளை இழந்து விடுவோமோ, தன் அப்பா முன் தோற்று விடுவோமோ என்றெல்லாம் பயந்தான். அப்பாவிடம் தோற்பது பெரிதல்ல, அவளை இழப்பது. அதை நினைத்த போதே அவன் மனதில் ஒரு வேதனை. அன்றைய தினம் மட்டுமல்ல, தொடர்ந்து வந்த நாட்களும் அப்படியே நகர்ந்தன. தன்னால் எந்த அளவு யோகியை வேலை வாங்க முடியுமோ அந்த அளவு கடுமையாக தூரிகை அவனை வேலை வாங்கினாள். அனைத்தையும் அவன் பொறுத்து கொண்டான். ஆனால் அது அவள் கோபத்தை இன்னும் இன்னும் அதிகமாக்கவே செய்தது. கோபியோடு தன் இருக்கையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த யோகி இரண்டு பெல் அடித்து தன் அறைக்கு வரவழைத்தவள் ஒரு ஃபைலை எடுத்து அவனிடம் நீட்டினான். இத கீதா மேம் கிட்ட கொடுத்துடுங்க, இதுல கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கு, அதெல்லாம் சரி பண்ணிட்டு நம்ம சாருக்கு அனுப்ப சொல்லுங்க. அவரும் சரி பார்த்ததுக்கு அப்புறமா அனுப்ப வேண்டியவங்களுக்கு அனுப்ப சொல்லுங்க. Okay ma'am. அவன் கை நீட்டி ஃபைலை வாங்க வேண்டுமென்றே அதை கீழே நழுவ விட்டாள் தூரிகை. அந்த ஃபைல் அவள் காலடியில் விழுந்தது. சாரி, எடுத்துட்டு போங்க என்று கூறியவள் அவன் குனிந்து ஃபைலை எடுக்கும் போது வேண்டுமென்றே காலை நீட்டி அந்த ஃபைலின் அருகில் வைத்தாள். வேண்டுமென்றேதான் அவள் காலை நீட்டி வைக்கிறாள் என்பது அவனுக்கு புரியாமல் இல்லை. ஃபைலை மெல்ல நகர்த்தி அவன் அதை எடுக்க முயல காலை அவளும் ஃபைலின் அருகில் நகர்த்தினாள். தலையை உயர்த்தி அவளை பார்த்தவன், இப்ப என்ன, நான் உன்னுடைய காலை தொடணும் அவ்வளவுதானே? நீ வேற எவ்வளவு ஒருத்தியா இருந்திருந்தா சத்தியமா செவிட பேத்திருப்ப. ஆனா என் மனைவியான உன்ன எப்படி அடிக்கிறது? அணைக்கத்தானே முடியும். இப்ப நீ என் மேல காட்டுற கோபம் அது ரொம்ப நியாயமானது. தப்பு முழுக்க முழுக்க இப்ப என் மேலதான் இருக்கு. அதனால உன் காலை தொடுறது ஒண்ணும் தப்பில்ல. உன்கிட்ட நான் தோத்தா உன் கோபம் தணியும்னா தோத்து போக நான் தயாரா இருக்கேன். உன்கிட்ட மட்டும் வேற யார் முன்னாடியும் தோக்க நான் தயாரா இல்ல. அவன் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவள் மனதில் கொப்பளித்துக் கொண்டிருந்த கோபத்தை அப்படியே அடக்கிவிட்டது. கையை நீட்டி அவன் அவளது பாதத்தை தொட முயல சட்டென்று தன் கால்களை அவள் இழுத்து கொண்டாள். என் காலை வேணாலும் தொடுவீங்க, ஆனா எனக்காக இறங்கி வர மாட்டீங்க, அப்படிதானே? தூரிகை உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. பரவாயில்ல, அதுக்காக நீங்க ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இந்த ஃபைல் எடுத்துட்டு போங்க. வேண்டாம், என்ன புரிய வைக்க நீங்க ரொம்ப சிரமப்படணும்ன்ற அவசியம் இல்ல. இந்த ஃபைல் எடுத்துட்டு போங்க. குனிந்து ஃபைலை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கி கொண்டு அவன் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான். மதிய உணவு வேளைக்கு பிறகு ஏனோ கார் மேகங்கள் கூடி வந்து மழை ஓ என்று கொட்ட ஆரம்பித்து விட்டது. அதை கண்டதும் யோகியின் மனதில் பயம் தலை தூக்கியது. ஐயையோ, மழை இப்படி பெய்தே, கண்டிப்பா வீடெல்லாம் ஒழுக ஆரம்பிச்சிருக்கும். இன்னைக்கு வீட்டுக்கு போனோம் செத்தோம், பார்வையாலேயே கொன்னுடுவா. படபடக்கும் இதயத்தோடு கொட்டும் மழையை ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தவன் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. தூரிகையின் அறையை நோக்கி நடந்தான். அனுமதி பெற்று அவள் அறைக்குள் வந்தவன், மேம் எனக்கு அவசரமா ஹாஃப் டே லீவ் வேணும் என்றான். கொட்டும் மழையை கண்ணாடி சுவர் வழியாக பார்த்தபடியே, இந்த கொற்ற மழையில என்ன அவசரம் என்று கேட்டாள். மழை கொட்டுறதாலதான் மேம் அவசரம். முடியாது, நீங்க போயிட்டா இங்க இருக்கிற எடுபிடி வேலைகளை யார் பார்த்துப்பா? அவனுக்கு கோபம் விற்றென்று தலைக்கேறியது. ஏய் என்னடி ரொம்பதான் ஓவரா போற, ஓங்கி ஒண்ணு விட்ட பல்லு முப்பத்தி ரெண்டு கீழே கொட்டிடும். அவன் கையை ஓங்க கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டவள் தலையை ஒரு புறம் சாய்த்தாள். ஆனால் அவன் அடிக்கவில்லை. ஓங்கிய கையை கீழே இறக்கியவன், ஏதோ என் மேல இருக்கிற கோபத்துல என்கிட்ட வேலை வாங்குறேன்னு சொல்லி நானும் அமைதியா போனா தலைமையில ஏறி உட்கார்ந்து ஆட்டம் போடுற நீ என்னடி எனக்கு லீவு கொடுக்கறது? நானே லீவ் எடுத்துக்கிறேன். சார் ஏதாவது கேட்டா அவருக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். அறையிலிருந்து வெளியே வந்தவன் கார் கீயை கோபியிடம் கொடுத்தான். இன்னைக்கும் எனக்காக இந்த வேலையை நீங்க பாருங்க please. Okay sir, thank you mister Gopi. உங்க பைக் கீ கிடைச்சா நல்லா இருக்கும். சாயந்தரம் நீங்க தூரிகையை வீட்டுல கொண்டு வந்து விடும்போது உங்க பைக்கை நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன். பைக்கு கீயை அவன் கொடுக்க அந்த கொட்டும் மழையில் கோபியின் பைக்கை எடுத்துக்கொண்டு பாய்ந்தான் யோகி. பகுதி பதினெட்டு நிறைவடைந்தது. பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.